மயிலாடுதுறையில் தேமுதிக மாவட்ட செயலாளர் நியமிக்கப்பட்ட நிலையில் முதல் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறையில் மாவட்டத்தில் தேமுதிக சார்பில் புதிய மாவட்ட செயலாளர் அறிமுகம் மற்றும் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. தேமுதிக மாவட்ட அவைத்தலைவர் கிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் புதிய மாவட்ட செயலாளர் பண்ணை சோ பாலு நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகள் வழங்கினார். முன்னதாக கேப்டன் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. பின்பு மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தை முன்னிட்டு ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி மயிலாடுதுறையில் நடைபெறும் தேமுதிக மேதின ஊர்வலம் பிரம்மாண்டமாக நடத்துவது குறித்தும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தேமுதிக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொள்வதை குறித்து ஆலோசிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தேமுதிக மாவட்ட பொருளாளர் ராசி மதிவாணன், மாவட்ட துணை செயலாளர்கள் ராஜ்குமார், சாரங்கபாணி, கார்த்திகேயன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
எந்திரிச்சு நின்று அதுக்கு மௌன அஞ்சலி செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
கணித்துக் கொண்டு மயிலாடுதுறை மாவட்டம் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் மாவட்ட ஆலோசனை கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கும் தேமுதிக பொறுப்பாளர்களுக்கும்.
தலைமையில் நான் கேட்டேன், அதுக்கு அனுமதி வழங்கியிருக்காங்க. அது நேற்று தான் கிடச்சிது. தலைமையிலேருந்து யாராச்சும் ஒரு நிர்வாகியை கொடுங்கன்னு கேட்டேன். அதுக்கு இன்னும் நைட்டுக்குள்ளார சொல்கிறேன்னு இருக்காங்க. தலைமையில் யார் வேணாலும் வரலாம். அப்படி வந்தாலும் வராவிட்டாலும் நமது மாவட்டத்தில் உள்ள தேமுதிக நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு முதல் முதலாக தமிழ்நாட்டிலேயே மேதின பேரணி எந்த யாருமே நடத்தலை. அண்ணி சொன்னது நான் கேட்டேன், என்னோட லெட்டர் பேடில் அவங்க உடனே அனுமதி கொடுத்துட்டாங்க. தலைமையிலேருந்து வந்தால் அவங்கள நம்ம வழி நடத்தி ஒரு பேரணியை துவக்கி வச்சு நடத்துகிறோம். இல்லைன்னா நம்மளே அதை நடத்துகிறோம் மாவட்ட மாவட்ட ரீதியாக. இதுதான் நான் பேச வேண்டிய.
தென்னகத்து ராணி வீரமங்கை புரட்சித் தலைவி.
நீங்க சொன்ன கருத்துகள் எல்லாம் சிறப்பான கருத்து தான். அந்த கருத்தில் எந்த கருத்து வேறுபாடுகள் இல்லை. உங்க கருத்து அத்தனையும் பரிசீலிக்கப்படும். இந்த பேரணி வந்து ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை இங்க வந்து நம்ம கூட்டணும். அண்ணன் வந்து ஒரு முடிவு எடுத்துட்டாங்க.